இந்த ஆளு எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டான். வீட்டை மட்டும் கட்ட இதுக்கு ஒரு ஸ்கிரீன் போட மாட்டான்.
ஏய், என்ன கத்திக்கிற?
இந்த பால்கனிக்கு ஏதாவது போடுன்னு சொல்ற போடுறியா? மழை வந்தாலும் தண்ணி உள்ள வருது, வெயில் வந்தாலும் வெயில் உள்ள வருது.
பர்தாத்தா போடணும், வீட்டு நல்லா அசிங்கமா இருக்குமே.
எப்ப பார்த்தாலும் எங்க அக்கா வீட்டுல சண்டை தான்டா. அக்கா என்ன கத்தி கட்டுக்கிறா?
இந்த பால்கனில எதுவும் போட மாட்டான்டா இந்த ஆளு.
யோ மாமா, என்னயா?
ஏய், அது என்ன போட சொல்ற? பர்தாத்தா போடணும்.
ஏன் பர்தா போடணும்? இப்பதான் மார்க்கெட்ல புதுசா வந்திருக்க பிவிசி ஸ்கிரீன் போடுங்க, டிசைனா இருக்கும்.
என்னப்பா சொல்ற, டிசைனா இருக்குமா?
ஆமாக்கா, மழையும் வராது, சாரலும் அடிக்காது, வெயிலும் அடிக்காது. அவங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. போன் பண்ணட்டுமா?
தம்பியா, முதல்ல பண்ணு, அவ தொல்லை தாங்க முடியல.
பாத்தியா வந்துட்டாங்க, இங்கதானா?
சூப்பரா பண்ணிடலாம் சார்.
ஐ, சூப்பரா போட்டாங்க.
ஏக்கா எப்படி?
சூப்பரா இருந்துச்சுடா தம்பி.
ஆனா இது எவ்வளவு நாள் தாங்கும்?
இது வந்து பிவிசி ஸ்கிரீனுங்க, ஏழுல இருந்து எட்டு வருஷம் தாங்க, ஒரு வருஷம் சர்வீஸ் ஃப்ரீ இருக்குதுங்க.
எதனா ப்ராப்ளம் இருந்தாக்கா வந்து பார்த்து குடுத்துருவீங்களா?
கண்டிப்பா வந்து பார்த்து கொடுத்துருவாங்க.
இத போட்டா மழை சாரல் வெயில்லாம் அடிக்காதுங்களா?
மழை சாரல் வெயில் எதுவுமே வராதம்மா.
இத பால்கனிக்கு மட்டும் தான் போடுறீங்களா இல்ல விண்டோஸ்க்கெல்லாம் போடுறீங்களா?
இது வந்து இங்க பால்கனிக்கு போடலாம், ஜன்னலுக்கு போடலாம், டோருக்கு போடலாம், பொட்டிகா போடலாம், டாபா, ரெசார்ட், ஜிம்மு, கிளப்பு எல்லாருக்குமே, பப் எல்லாருக்குமே போட்டுக்கலாம் சார். இது வந்து போட்டா நல்லா இருக்கு சார். இது பிவிசி ஸ்கிரீன், அது இது வந்து நல்லா லைஃப் வருதுங்க.
உங்க கம்பெனி பேர் என்னங்க?
எங்க கம்பெனி வந்து ரூபி இன்டீரியர் இருக்குங்க, பெங்களூர்ல இருக்குதுங்க கம்பெனி.
ஆனா தமிழ்நாட்டுல எங்க சொன்னாலும் போய் பண்ணி கொடுத்துருவீங்களா?
போன் அடிச்சா போதுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு சர்வீஸ் கொடுக்குறோங்க.
எப்பா, வேற என்ன மாடல்ல பண்றீங்களாப்பா?
இது வந்து ஜீப்ரா காட்டனுங்க, ஆபீஸுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போடுறதுங்க. இது வந்து உள்ளே போட்டா ஒரு ஏழு எட்டு பத்து வருஷம் அஹ், நிக்குதுங்க.
எல்லாமே சூப்பரா பண்றாங்க. நீங்க ஏன் வெயிட் பண்றீங்க? உங்க பால்கனிக்கெல்லாம் இது மாதிரி பிவிசி ஸ்கிரீன் போடுங்க.
ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
உங்க பால்கனிய ஸ்கிரீன் போட்டு அழகாக்குங்க.
பிவிசி ஸ்கிரீன் ரூபி இன்டீரியர் இருக்குங்க.